சரி okay, thank you. Okay bye Moni அண்ணி. ஒய் என்னாச்சு? இப்போ தானே லைவே ஸ்டார்ட் ஆகுது, அதுக்குள்ளே என்ன பாய் சொல்லிட்டீங்க? லைவ்ல இருக்கவங்க சேட் பண்ணுங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. Welcome to my channel. First time நம்ம லைவ் பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணாமல் சேட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன் சைலண்ட் வாட்ச் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஹாய் my நல்ல பொண்ணு, what are you doing today evening? Hi hi வாங்க, welcome to my channel. First time live வரீங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. ஹாய் சிஸ்டர் வாங்க ப்ரோ, வணக்கம், welcome to my channel. Hi cute அக்கா, ஹாய் ஹாய் ராஜு வாங்க, வணக்கம், welcome to my channel. Like பண்ணிடுங்க, லைக் பண்ணிட்டு சேட் பண்ணுங்க. நீங்கள் எந்த ஊரு? ஆதியப்பன். நான் சோளிங்கர். குரு நீங்கள் வாழைப்பந்தல் தானே அக்கா? இல்லைப்பா, வாழைப்பந்தல் எங்கே இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. ஹாய் ராஜேஷ், ஹாய் ஹாய் வாங்க, வணக்கம். கண்ணன் கண்ணன் ஹாய் ஹாய் வாங்க, வணக்கம். நான் சோளிங்கர், ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் சோளிங்கர். நான் புதுசாக வரவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணிகிட்டே சேட் பண்ணுங்க. ஓகே, சைலண்ட் வாட்ச் பண்ணாமல் எல்லோரும் சேட் பண்ணால் கொஞ்சம் ஜாலியாக போகும் லைவ். ஏன் சைலண்ட் வாட்ச் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஹாய் ஃப்ரம் கோவா. ஒய் என்ன பேர் அது? ஒய் ஐடி நேமே பயங்கரமாக இருக்கு. What is your name? மோனிஷாங்க. ஆதி தேவதை சகோதரி நலமா சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் அண்ணா. இன்னும் சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பர், thank you. உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. யார் லைவ்ல இருக்கீங்க? சேட் பண்ணுங்க. Welcome to my channel. First time live பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே ஒரு லைக்கை பண்ணிடுங்க. ஹாய் டியா அசார் வணக்கம். தாயி கட்டப்பா வாங்க, வணக்கம். ஹாய் அக்கா, எப்படி நல்லா இருக்கீங்களா? I love you, I love வாங்க, welcome to my channel. நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சேலையில் வீடு கட்டவா சாங்கு பாடுங்க அக்கா. லிரிக்ஸ் அனுப்புங்க, பாடுறேன். சின்ன கிளி வண்ண கிளி சேதி சொல்லும் செல்ல கிளி என்னுடைய பேரை கேட்டதாரு கிளியே, யாரு யாரு அது யாரு, அவ பேரு என்ன அத கூறு. சின்ன கிளி வண்ண கிளி என்னுடைய பேரை கேட்டதாரு கிளியே. வாங்க ஆர்கே வணக்கம். ஹாய் அக்கா. யசோதா வாங்க வணக்கம். மலேசியா ஓகே வாங்க வாங்க. உன் அஸ் எங்கடி இருக்காரு? என்ன ஒழுங்கா பேசுங்க, டீ போட்டு பேசாதீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன் நான். அசார் உன்னோட பொண்டாட்டி போய் போடி சொல்லு, பப்ளிக் வீடியோவில் இது போல கொச்சையா பேசாத பருத்தி பயலே. எம்எஸ் சுகு ஹாய் அக்கா வாங்க, welcome to my channel. First time நம்ம லைவ் பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க. சூப்பர் சாங் சூப்பர் அக்கா, தேங்க்யூம்மா. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வரவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க. ஹாய் ராஜா சீமான் ஹாய் ஹாய் வாங்க, welcome to my channel. மாலை வணக்கம் வாங்க, மாலை வணக்கம், மாலை வணக்கம், மாலை வணக்கம். RPJ Comedy 22.